கன் மாபியாவை வந்து இறக்க வரான் இல்ல, நீ எப்படி வருவ அப்படின்னு தடுக்க வராரு நம்ம முருகதாஸ்.
இதுவும் ஒரு மெசேஜ் தான், அது இருக்கு படத்துல போய் பாருங்க தெரியும். பட் வந்து சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. எனக்கு தெரிஞ்ச final climax with face of villain and ஹீரோக்கு வந்து கூஸ் பம்பிங்காக இருக்க மாதிரி தான் எனக்கு.
மாஸ் மூவ்மெண்ட்ஸ் தான் சீன் பை சீனா ஹீரோ என்ட்ரி கொடுக்குற சீன், அது மாதிரி சீன் பை சீனா நல்லா ஒர்க் ஆச்சு.
படம் உண்மையிலே சூப்பராக இருந்தது, வேற வைப்புனே சொல்லலாம். கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
புதுசட்டை மாறன் அப்பப்போ சொல்லுவார், எப்போ வந்து ஹீரோக்கு ஈக்குவலாக வந்து தமிழ் சினிமா வந்து வில்லனுக்கு சான்ஸ் கொடுக்க போகுதுன்னு நினச்சேன். அதை முறியடிச்சிட்டாரு. இந்த படம் வந்து ஒரு பெரிய பிரேக் பாயிண்டாக இருக்கும். ஏன்னா
Sivakarthikeyan சார் கிட்ட துப்பாக்கி இல்ல, பீரிங்கன்னே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நடிப்பு திறமை உடையவர் Sivakarthikeyan.
படம் நல்லா இருந்துச்சு சார், நல்லா இருக்கு, காமெடியாக இருக்கு, சென்டிமெண்ட் நல்லா இருக்கு.
படம் ஒரு தல தளபதி படம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. தலையும் தளபதியும் ஒன்னா சேர்ந்து நடிச்சாங்கன்னா ஒரே ஸ்கிரீன் அந்த மாதிரி சொல்லலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
King TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Sivakarthikeyan அவர்களோட மதராசி மூவி ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான் நம்ம வந்திருக்கோம். இந்த படத்தை பார்க்க மக்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோட வராங்க. ஏன்னா வந்து இது எங்கள் எஸ்கேனோட மூவி, அதாவது சின்ன தளபதி அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வராங்க. சரி ஓகே, இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்கலாம் வாங்க.
எனக்கு ரொம்ப படம் பிடிச்சிருக்கு. எல்லா வருஷமும் வந்து நான் படத்தை பார்க்குறேன். எனக்கு போர் அடிக்குதுன்னா எந்த சீனுமே இல்லை, எனக்கு எல்லா சீனும் பிடிச்சிருக்கு. வருஷம் வருஷம் பார்க்குறேன், போர் அடிக்காத ஒரே படம்னா அது இந்த படம் தான். நம்ம பார்த்துனே இருக்கலாம். அப்புறம் அதில் எமோஷனல் சீன்ஸ், ஃபைட் சீன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு. அமரனோட ஒரு படம் மேலேன்னா நான் சொல்லுவேன். அவர் எல்லா படமே ஒரு ஒருக்கு மேலே ஹைலைட்டாக பண்ணணும்னு பார்க்குறாரு, அது எனக்கு பிடிச்சிருக்கு. அவர் எனக்கு பிடிக்கும். அதான்
சரி, குட்டி தளபதின்றாங்களே, அப்படி ஒத்துக்கலாமா?
ஆ
படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு சார், நல்லா இருக்கு, காமெடியாக இருக்கு, சென்டிமெண்ட் நல்லா இருக்கு. கடைசியில் ஃபைட் நல்லா இருக்கு, டான்ஸ் நல்லா, ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா டான்ஸ் ஆடிக்குது விஜய் மாரி, நல்லா இருக்கு படம்.
இது எந்த மாதிரி ஜானர் சார்?
படமா?
ஆமாம் சார்.
இது தமிழ்நாடை மெயின் பண்ணி தான் எடுத்திருக்காங்க.
ஓகே.
என்னன்னா தமிழ்நாடு வந்து அமைதியான பூமி, எந்த மதம் எந்த ஜாதியும் இது இல்லாதது. அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க இந்த படம். இதுக்குள்ளே வந்து இந்த தீவிரவாதி கலாச்சாரம், துப்பாக்கி கலாச்சாரம் தமிழ்நாட்டில் வந்தால் தமிழ்நாடு எப்படி இருக்கும்ன்ட்டு காட்டுறதுக்கோசம். ஆனால் தமிழ்நாடு அதுமாரி இல்லாத நாடுன்னு காட்டியிருக்காங்க.
ஓகே சார், துப்பாக்கியுமே எதிர்பார்க்கலாமா? ஏன்னா A.R.Murugadoss தான் துப்பாக்கி படம் கொடுத்து விஜய் ஹிட் கொடுத்தாரு. இப்போ இந்த படமும் துப்பாக்கி நல்லா இருக்குங்களா?
துப்பாக்கி கூட நல்லா இருக்கு. அது எனக்கு மியூசிக் இன்னும் நல்லா இருக்குது படத்துக்கு.
ஓகே, இந்த படத்துக்கு 10 எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
8 கொடுப்போம்.
Thanks.
பாட்டுக்கு தான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு பாட்டு சூப்பராக இருந்து, மீதி பாட்டில் கொஞ்சம் பரவாயில்ல. மீதி எல்லாம் சிவகார்த்திகேயன் ஆக்ஷன் சூப்பராக இருக்கும்.
படம் எப்படி இருக்கு?
படம் ஒரு தல தளபதி படம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. தலையும் தளபதியும் ஒன்னா சேர்ந்து நடிச்சாங்கன்னா ஒரே ஸ்கிரீன் அந்த மாதிரி சொல்லலாம். ஒரு துப்பாக்கி 2 சொன்னா அமரன் 2 அந்த மாதிரி படம் வேற லெவலில் இருந்துச்சு. A.R.Murugadoss வந்து பயங்கர பெரிய கம்பேக்குன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காரு. ஆல்ரெடி அவர் எடுத்த எல்லா படமுமே பெரிய பிளாக் பஸ்டர் தான். அந்த வகையில் இது அதையும் தாண்டி பயங்கரமாக எடுத்திருக்காரு. செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எஸ்கே பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல். அமரன்லேயே பயங்கரமாக நடிச்சிருப்பாரு, இது அதையும் தாண்டி நடிச்சிருக்காரு. எஸ்கே பாட்டு எல்லாமே செம. தங்கப்பூவே பாட்டு பயங்கரமாக இருந்துச்சு. சலபுல சாங் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தேட்டரே பயங்கர வைபாக இருந்துச்சு. கிளைமேக்ஸ்லாம் வேற லெவல், ஹாலிவுட் படம் மாதிரி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஃபைட் சீன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பர்.
படம் எப்படி இருக்குக்கா?
படம் வந்து நீ 2010ல ஒரு துப்பாக்கியை கொடுத்த, ஓகேவா? அந்த துப்பாக்கிய மாபியா கண்ணா என்னால அழிக்க முடியுன்றதை முருகதாஸ் காட்டியிருக்காரு ஒன்லைன். இந்த தமிழ்நாட்டுக்கு சால்னா திங்கிற நீங்க உனக்கே இவ்வளவு இருந்துச்சுன்னா சாம்பார் ரசத்தோட கூட்டு பொரியலோட சாப்பிட்ற எங்களுக்கு எங்க நாட்டுக்கு நீங்க மாபியா கேங்க அனுப்பு, மாபியா கண்ணை அனுப்புனா விட்டுருவோமா அப்படின்றத கண்டென்ட். இதை தான் ஒரு கருத்தா அண்ணன் உருத்தா காட்டியிருக்காரு. ஓகேவா? சூப்பர். வேற
அக்கா, படத்துல வந்து மதராசின்னு டைட்டில் வச்சிருக்காங்களா, அது என்ன சொல்ல வராங்க?
ஆமாடா, நம்ம மதராசிக்கு கன் மாபியாவை வந்து இறக்க வரான் இல்ல, நீ எப்படி வருவ அப்படின்னு தடுக்க வராரு நம்ம முருகதாஸ். ஓகே, வேற.
சரி, ஓகேங்க. அந்த கெமிஸ்ட்ரி எப்படி இருந்துச்சுக்கா ஹீரோனிக்கும் ஹீரோவுக்கும்? அது சொல்லுங்கக்கா.
அது ஒன்றும் கெமிஸ்ட்ரி மாதிரியே தெரியல, ஏதோ ரொம்ப சாப்பிட்டா நம்ம குடும்பத்தில் சாதாரணமான ஒரு லவ் மாதிரி தெரியுது, அவ்வளோதான்.
சரி, ஓகே.
ஓகேவா? வேற.
சரி, லாஸ்ட் கொஸ்டின்க்கா. 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு?
கண்டிப்பாக 10க்கு 10 தான்டா.
இது ஒரு குளோபல் வார்னிங் மாதிரி தான். இதுவும் ஒரு மெசேஜ் தான். அது இருக்கு, படத்துல போய் பாருங்க தெரியும். பட் வந்து சூப்பரா இருக்கு. ஆக்ஷன் சீன்ஸ்லாம் கிளைமேக்ஸ் வரைக்கும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே சூப்பரா.
படத்தோட ரெண்டாவது ஹீரோ வந்து அனிருத்னு சொல்றாங்க. ஸோ உண்மையிலேயே அவர் பயங்கரமா பண்ணிருக்காரு.
இப்போ இருக்க எல்லா படத்துலயும் அனிருத் பிஜிஎம் தான் சூப்பரா போகுது. இதுல அனிருத்தோட பிஜிஎமும் செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு செகண்ட் ஹாஃப்ல. செகண்ட் ஹாஃப் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸோட அனிருத் எஸ்கேக்கு சூப்பரா ஒர்க் அவுட்.
A.R.Murugadoss வந்து ஏதோ ஒரு சின்ன காம்போ ரோல் வர மாதிரி
அது சின்ன ரோல் பண்ணியிருக்காங்க.
அதுல ஏதாவது இம்பாக்ட் பண்ற மாதிரி
அது நார்மலா நம்ம நார்மல் பீப்புளோட வர மாதிரி தான் இருந்துச்சு.
ஹீரோ சாரோட ஹீரோ அவங்களோட காம்பினேஷன் தான் எப்படி இருக்கு? ஏன்னா துப்பாக்கி படத்துல இருந்து அவங்க எல்லாமே கரெக்டா பண்ணிருப்பாங்க.
இதுவும் சூப்பரா இருக்கு, எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. ஹீரோ ஹீரோயின்
ஆக்சுவலா ட்ரைலர் வந்து கழுத்து ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி உண்மையிலேயே அந்த கேரக்டர் சைக்கோ மாதிரி தான் இருக்கா? இல்லாட்டா
சைக்கோ மாதிரி ஆக்ஷன் பண்ணியிருக்காரு.
Like slow in the sense like என்ன லேக் இருந்தாலும் அந்த ஆக்ஷன் சீன் பேலன்ஸ் பண்ற மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்துல ஆக்ஷன் எப்படி இருந்திருக்குங்க?
ஆக்ஷன் எல்லாமே நீங்கள் உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு ஒரு ஆக்ஷன் சீன்ஸுமே சூப்பராக இருக்கு. எனக்கு தெரிஞ்ச final climax with face of villain and ஹீரோக்கு வந்து is goose பம்பிங்காக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஓகே, இது எந்த மாதிரி ஜேர்னர் இருங்க படம்?
ஆக்ஷன் தான். ஆக்ஷன் அண்ட் ஒரு சோஷியல் மெசேஜ் ஓரியன்டாகவும் இருக்கு. It's family based audience, எல்லாமே பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
ஓகேங்க, A.R.Murugadoss வந்து கத்தி கத்தி படம் எடுத்தாரு. அதில் I am waiting இந்த டைலாக்ஸ் தான் மாசா இருக்கும். இந்த படத்துல இன்டர்வெல் எதனா கொடுத்துருக்காரு.
இதுல வந்து டைலாக்ஸ் எல்லாம் பெருசா நிறையலாம் இல்லை சார். லைக் ஓவர் ஹைப் பண்ணி ஓவர், ஏன்னா வந்து விஜய் சாருக்கு என்ன மாதிரி ஹைப் கொடுக்கணுமோ அதை பண்ணியிருக்காங்க அங்க. இதுல வந்து எஸ்கேக்கு ஓவர் ஹைப் கொடுக்கறது, ரொம்ப மாஸ் காட்டுறது அந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு. அதனால தான் I think மதராசின் நேம் வச்சிருக்காங்க சரி, எல்லாருமே வந்து லைக் என்னன்ற கொஸ்டின் பண்ணா பெட்டரா இருக்கும். யாருக்காவது ஏதாவது நடக்குதுன்னா நம்ம ஸ்டெப் அவுட் பண்ணி கேட்காம, பயந்து நின்று சும்மா வீடியோ மட்டும் எடுக்காம, we can step out and just ask some question for others. அது நல்லா பண்ணியிருக்காங்க. பிஜிஎம் சூப்பரா இருக்கு. கூலி படம் எனக்கு என்னன்னா, கூலி படத்துல வந்து நம்ம ரஜினி சாரை வந்து லைக்கிங் பண்ற மாதிரி போனோம். பட் நாகார்ஜுனா எண்டட் அப் ஃபேமஸ் இல்லையா? அந்த மாதிரி வித்யுத்க்கு வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும் அந்த மூவி. வித்யுத்க்கு ஒரு பெரிய ஹிட்டா இருக்க மாதிரி தான் எனக்கு.
ஓகேங்க, எஸ்கே அண்ட் ருக்மிணி உங்களோட கெமிஸ்ட்ரி எப்படி இருந்திருக்கு படத்துல?
சூப்பரா இருக்கு. ரொம்ப நேச்சுரலா இருக்கு. ஒரு மாதிரி நியூ காம்போ மாதிரி இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு.
படத்தோட டைரக்டர் சொல்லியிருந்தாங்க, கஜினி மாதிரியும் துப்பாக்கி மாதிரியும் கலந்த கலவையா இருக்கும் அப்படின்னாங்க. நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
கஜினி அவங்க எந்த பேசிஸ்ல சொன்னாங்கன்னு தெரியல. இத கைண்ட் ஆஃப் வேற மாதிரி தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. கஜினிக்கும் இதுக்கும் எனக்கு லிங்க் பண்ற மாதிரி இல்ல. நல்லா இருக்கு ஆக்சுவலி மூவி. ரியலிஸ்டிக்கா இருக்க மாதிரி இருக்கு. எதுவுமே ஓவர் ஹைப்ட் அண்ட் மாஸ்டர்.
இன்டர்வல் சீன் நல்லா தானே இருக்கு. பட் இந்த படத்துல வந்து இன்டர்வல் சீனோட நிறைய மூவ்மெண்ட்ஸ் நல்லா ஒர்க் ஆயிருந்துச்சு. அதான் இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ். அனிருத்தோட மியூசிக் ஆவரேஜ் தான்ண்ணா. ரொம்ப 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 நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆவரேஜா?
அந்த ஆவரேஜ் அவரோட பெஸ்ட் இது கிடையாது. வீக்கஸ்ட் ஒர்க்குன்னு கூட சொல்லலாம். ஒன் ஆஃப் the weakest. அதே மாதிரி இதுல ஒரு ரோல், அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து கன் கொடுக்குற மாதிரி ஒரு சீன் இருக்கு. அது நல்லா தான் ஒர்க்காக இருந்துச்சு அந்த ஒரு சீன்.
ஓகே, துப்பாக்கி படத்துல இன்டர்வல்ஸ்ல வந்து I am waiting ஒரு மாசன் டைலாக் ஒன்று வரும். இந்த படத்துல A.R.Murugadoss படத்துல அந்த மாதிரி மாசான டைலாக் இதெல்லாம் இன்டர்வெல் இருக்கா?
அது டைலாக் இருக்கு. பட் இந்த படம் வந்து மாஸ் டைலாக் அது மாதிரிலாம் மூவ் ஆகல. மாஸ் மூவ்மெண்ட்ஸ் தான் மூவ். சீன் பை சீனா ஹீரோ என்ட்ரி கொடுக்குற சீன் அது மாதிரி சீன் பை சீனா நல்லா ஒர்க் ஆச்சு இந்த படத்துல.
ஓகே, அந்த வில்லனோட ரோல் இல்லை எப்படி இருந்திருக்கு?
வில்லன் அவர் சொல்லவே வேணாம். அவர் எப்பயுமே ஸ்டன்ட்ஸ் நல்லா பண்ணுவார் அவர் படத்துல. இந்த படத்துலயும் அதுக்கு எப்பயுமே அவர் எப்படி ஸ்டன்ட்ஸ்லாம் பண்ணுவாரோ, அவர் ஃபிட்னஸ் எப்பயுமே தெரியும். ஃபிட்னஸ் நல்லா ஃபிட்டாக இருப்பார் ஆள் பார்க்க. அது மாதிரி நல்லா பண்ணியிருந்தாரு.
ஓகே, இந்த படத்துக்கு 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
10க்கு ஒரு 7 கொடுக்கலாம்ண்ணா.
ஏன் அந்த 3?
3 யூஸ்வல் ஸ்டோரி தான் இது. ரொம்ப பழைய ஸ்டோரி, பழைய ஸ்டோரின்னு கூட சொல்லிடலாம்.
ஓகே.
பட் இவங்க ஸ்க்ரீன் பிளே ஆக்ஷன் நல்லா பண்ணனால படம் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும் மற்ற படங்களோட.
படம் உண்மையிலே சூப்பராக இருந்தது. வேற வைப்புனே சொல்லலாம். கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, துப்பாக்கியை கொடுத்தோம் கொடுத்தோம் கொடுத்தோன்னு. யூஸ் பண்ணலாம், உண்மையிலே யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. கொடுத்த துப்பாக்கியை பயங்கரமாக யூஸ் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே யூஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. சூப்பராக இருந்தது படம். செம்ம ஆக்ஷன்ஸு. எனக்கு என்னன்னா இன்டர்வல் பிளாக்ல இருந்து செம்ம சூடுங்க. ஓப்பனாக சொல்லணும்னா நான் இப்படி தான் பார்த்தேன். நம்ம எஸ்கே சாரா இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் உனக்கும் பிடிக்குமா எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்ன எஸ்கேவா இந்த அடி அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது. இல்லை அதுக்கு இந்த கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் சீன்லாம் வேற லெவல். உண்மையிலே வந்து எனக்கு இன்னொரு ஒரு ஒரு ஃபீல் என்னன்னா, இந்த பக்கம் எஸ்கே சார் ரொம்ப அழகாக ரசிச்சுட்டு இருக்கோம் ஆக்ஷனில், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வில்லனு இவர் ஆள் அப்படி பார்க்குறோம், ஸ்டைலிஷாக இருக்காரு, ஹீரோ மாதிரி அந்த ஃபைட்லாம் பண்ணுறாரு, ஹீரோவா வில்லனா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் அப்படி ரசித்தோம். படம் வேற லெவல், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்துன்னு சொல்லுவாங்களா, அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு படம், செம்மையாக இருந்தது. ஆக்சுவலி இன்ட்ரோடக்ஷன் சாங்கே லவ் ஃபெயிலியர் சாங் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த மியூசிக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பேக்ரவுண்ட் மியூசிக். ஏன்னா வில்லனை நம்ம ரசிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டியே ஒரு மியூசிக் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. இந்த அளவுக்கு நம்ம எஸ்கே சார் ரசிக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக வில்லனை ராஜுபாய் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு எனக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்த மாதிரி இருந்தது. வில்லன் செம்மையாக ஃபீல் இது பண்ணியிருக்காங்க. எனக்கு அப்படி ஒன்றும் பெருசாக படத்தில் மைனஸ் தரல, நான் ஃபுல்லாகவே இப்படி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஏன் அப்படின்னா நம்ம ஒரு படம் அப்படின்னு பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் இன்டர்வல் பிளாக்லேயே மொத்தமாக அவர் ஆஃப் பண்ணிட்டாரு. படம் சூப்பரா அப்படின்னு நம்ம மைண்டில் மூளையில் ஏற்றுவாங்களே, அந்த ஒரு விஷயம் இன்டர்வல்லேயே கொடுத்துட்டாரு. ஸோ நம்மளுக்கு அது வந்து ஒரு பூஸ்ட் பம்ப்ஸ் மாதிரி ஆகிப்போச்சு. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு துப்பாக்கி தானடா யூஸ் பண்ண சொன்னீங்க எந்தாடா அப்படின்னு சொல்லி கிளைமேக்ஸில் கொடுத்த அந்த ஒரு ஃபைட் சீன்லேயே டோட்டலாக ஆஃப், அவ்வளோதான் படுத்தாச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படிங்கிற அளவுக்கு அந்த மாதிரி இருந்தது. அதை தாண்டி எஸ்கே ஃபேன்ஸாக ஒரே ஒரு மைனஸ்னா என்ன சொல்லலாம்னா, சாங் இன்னொரு ஒரு லவ் சாங் கொடுத்துருக்கலாம் எங்கள் டான்ஸ். ஏன்னா அவர்னாலே டான்ஸ் தான், அந்த டான்ஸ் கொஞ்சம் மிஸ் பண்ண மாதிரி ஃபீலாக இருந்தது. அந்த மாதிரி
ஓகேங்க, துப்பாக்கி படம் தான் I am waiting ஒரு டைலாக் ஒன்று வரும் இன்டர்வெல், அதுவே கத்திலையும் வரும். அதை தொடர்ச்சி இதுல அந்த மாதிரி டைலாக்னா வந்திருக்கா? மாசா என்ன டைலாக்?
வந்திருக்கு, ஆனால் அதை நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் போய் படம் பாருங்க. கண்டிப்பாக விஜய் சார் மட்டும் இல்லைங்க, அஜித் சாரையும் சேர்த்து ரெஃபரன்ஸ் பண்ணியிருப்பாரு. தலை தலைன்னு தானே கேட்டீங்க, அந்த வந்துட்டேன்டா தலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாரு. புதுசாக இந்த படத்தில் என்ன அப்படின்னா, இது ஒரு சமூக ரீதியான கருத்து தான். நம்ம ஆக்ஷன்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ ரசித்தோமோ அதே நேரத்தில் இந்த படத்தில் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் டைரக்ஷன்ஸ். ஏன் அப்படின்னா ஒரே ஒரு சமூக கருத்து தான், சின்ன விஷயம் தான். இப்போ அத்தனை பேருமே நம்ம ஒரே டைமில் மைக் நீட்டிருக்கோம், ஆனால் ஒரே ஒருத்தவங்க டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் யோசிக்கிறோம்ல, அவனை என்ன சொல்லுவோம், கோமாளி பைத்தியக்காரன் அப்படி தான் சொல்லுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி கடைசி கிளைமேக்ஸ் வரைக்குமே நம்மளை யோசிக்க வச்சிருப்பாரு. அந்த கதை எங்கேயுமே மாறல. அது ஒரு விஷயம். நான் இதை தான் சொல்ல வரேன். இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் இதையே ஆக்ஷன் சீன்ஸும் கொடுப்பேன், ஆனால் அந்த கதையை விட்டு வெளில போக மாட்டேன். கரெக்டாக அதை கொடுத்த விதம் உண்மையிலே A.R.Murugadoss செம்மையாக பாராட்டணும். நம்ம துப்பாக்கியை எந்த அளவுக்கு ரசித்து கொண்டாடணுமோ துப்பாக்கி கொடுத்ததை அவரையும் இப்போ ரசிக்க ஆரம்பிச்சிருவோம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு படம் சூப்பராக இருந்தது.
ஓகே, இந்த படத்துக்கு 10 எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
நான் மேக்ஸிமம் 10 கொடுப்பேன் ப்ரோ. செம்மையாக இருந்தது உண்மையிலே. அவரோட ஆக்டிங்காகவே கொடுக்கலாங்க. ஏன்னா நம்ம காமெடி ஜானராக ஒருத்தரை பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் ஹீரோவாக பார்த்தோம், ஒரு இதாக பார்த்தோம். இவ்வளோ பெரிய ஆக்ஷன்ஸ் பிளாக்ஸ் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஃபேஸில் நம்மளை ஏற்றுக்க வைக்கிறதே பெரிய விஷயம்.
வில்லன் வந்து அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஃபைட் பண்ணுறாரு. அவர் அடிக்கிறான் ஒருத்தர் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக நம்ம நம்பணும்ல. இப்போ நான் போய் அடித்தா நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. ஆனால் அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷனில் அவர் கொடுத்த அந்த ஃபைட் சீன்னு நம்ப வச்சு உட்கார வச்சதுல அதுக்காண்டி தான்.
ஹீரோயினுக்குள்ள கோர் நாட்டில் வந்து ஹீரோயின் இருக்காங்க. ஹீரோயின் இன்க்ளூட் பண்ணதுனால தான் இந்த சைக்கோவே அவருக்கு வேலை செய்யும். அங்கே நீங்கள் வந்து இதை சொல்ல கூட சொல்லலாம், அசீனை கூட சொல்லலாம். இதில் கஜினியில் வந்து அசீன் வந்து எப்படி இதானோன்னா இவர் வந்து கடுப்பாக வரோம், அது மாதிரி கூட சொல்லிக்கலாம். படம் ஓவராலாக வாட்சபிள்.
ஓகே, இந்த படத்துல வந்து ஹீரோக்கு ஈக்குவலா வில்லனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்களே அப்படிங்களா?
அதை தான் நான் சொல்கிறேன்ல, ஏற்கனவே நீங்கள் லேட்டாக வந்தீங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். புழுசட்டை மாறன் அப்பப்போ சொல்லுவார், எப்போ வந்து ஹீரோக்கு ஈக்குவலாக வந்து தமிழ் சினிமா வந்து வில்லனுக்கு சான்ஸ் கொடுக்க போகுதுன்னு நினச்சேன். அதை முறியடிச்சிட்டாரு. இந்த படம் வந்து ஒரு பெரிய பிரேக் பாயிண்டாக இருக்கும். ஏன்னா ஹை ஸ்பீட் ஷாட்டை வந்து எஸ்கேக்கு 50 ஷாட் வச்சா இதில் 100 ஷாட் வச்சிருக்காரு. ஆனால் என்ன தெரியுமா, அந்த 100 ஷாட்டையும் மக்கள் என்ஜாய் பண்ணி பசங்க பார்த்தாங்களா, அதுதான் இந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜ் படம், நெல்சன் படம் ரேஞ்சுக்கு இருக்கு படம்.
ஓகேங்க சார்.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க? ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
10க்கு 8 கொடுப்பேன்.
10க்கு 8.
கண்டிப்பாக தாராளமாக கொடுப்பேன்.
Super, thank you, thank you.
Okay.
ஓகேங்க சார். A.R.Murugadoss அவர்கள் வந்து ஒரு கம்பேக்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே சார் இந்த மூவி, அதை பத்தி நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கம்பேக் மூவி தான், கம்பேக் மூவி தான். ஆனால் எல்லாரும் வந்து ஸ்பாய்லர் ரிவ்யூ தான் கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன் கேட்டேன்னா, ரிவ்யூவர்ஸ் எல்லா பையிலும் என்ன செய்யணும்னா, நீங்கள் தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஒரு 8 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு ஹாய் ஹாயா ஒரு படம் பார்க்க போகிறோம்னு வந்தீங்கன்னா மனசில் ஒரு நல்ல படம் கிடைக்கும். நீங்கள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக சீட்டாடிக்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு மொபைலை நோண்டிட்டு ஒரு 6 மணிக்கு படுத்து 8 மணிக்கு எந்திரிச்சு சின்ன தளபதியாமல வா போய் ஓட்டிட்டு வரோம்னு நினச்சா ஓட்டிட்டு தான் இருப்பானுங்க. மக்களே, ரிவ்யூவை நம்பாதீங்க, 99% நம்பாதீங்க. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும், திருப்தியாக போவீங்க.
ஓகே சார், துப்பாக்கி படத்துல வந்து I am waiting ஒரு டைலாக் ஒரு இன்டர்வல், அதுமாதிரி கத்தி படத்துலேயே வரும். இப்போ அதே மாதிரி இந்த படத்துல டைலாக்னா இருக்குங்களா சார் தொடர்ச்சியா?
இல்லை, இருக்கு இருக்கு. அது வந்து பெருசாக இம்பேக்ட் ஆகல. அதில் பண்ண இம்பேக்ட் இருக்குல்ல, மீம்ஸ் டெம்ப்ளேட்லாம் ஒரு கிண்ணி பின்னிட்டானுங்க. நேற்றுக்கு வரையும் போடுறானுங்க வெயிட்டிங் சொல்லிட்டு. ஏய் நீ முடிஞ்சா நீ வந்து ரெட்ரோடைய வசூல் அடிச்சு பாடுறான்னு ஒரு குரூப் இறங்குனாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருச்சு. அதான் சொல்ல முடியும்.
இந்த படத்துல அவரோட நடிப்பு எப்படி சார் இருக்கு?
உண்மையிலே செம்மையாக பண்ணியிருந்தாப்புல. பார்க்காத எஸ்கே நீங்கள் பார்க்கலாம், கதையும் வந்து பார்க்காத கதையை பார்க்கலாம், பார்க்காத பெர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம், பார்க்காத Rukmini Vasanth ஐ பார்க்கலாம், பார்க்காத வித்யுத் ஜமாலை பார்க்கலாம்.
ஓகே, லாஸ்ட் கொஸ்டின், இந்த படத்துல நான் பிளஸ்ஸா இல்ல மைனஸ் என்ன பாக்குறீங்களா?
படத்துக்கு ப்ளஸ்.
ஆமா, இந்த படத்தை பிளஸ்ஸா இதை பாக்குறேன், மைனஸ் இதை பாக்குறேன்பா அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ரமணா படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இது வச்சிருப்பாரு ஹாஸ்பிட்டல் சீனு. அதை பார்த்து 10 வருஷம் கழிச்சு ரமணா படம் மாதிரி ஹாஸ்பிட்டலில் மோசடி அப்படிலாம் வந்துச்சு 10 வருஷம் கழிச்சு. அதே மாதிரி இப்போ பண்ணியிருக்காரு, 10 வருஷம் கழிச்சு இந்த படத்தோடைய நாட்டு வந்து வெளியில் வரும். அது என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மது மாது சூது எல்லா கலாச்சாரம் வந்துச்சு, துப்பாக்கி கலாச்சாரம் வரல. துப்பாக்கி கலாச்சாரத்தை வந்து வர பார்க்குறாங்க. அதை NIA national intelligence agency எப்படி முறியடிச்சாங்க, அதில் எஸ்கே என்ன மாதிரி பண்ணாருங்கிறது இந்த படத்தோட கதை. 10 வருஷம் கழிச்சு திரும்ப வரலாம், அதை வந்து தமிழ்நாடு வந்து முறியடிக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு எப்பவுமே அமைதி பூங்கா. அதை வந்து சீர்குலைக்கிறதுக்கு வர்ற சதியை வந்து எப்படி முறியடிச்சாரு, அதில் எஸ்கேயோட பங்கு என்ன, சாதாரண குடிமகன் அவருடைய பங்கு என்னங்கிறத அழகாக வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. ரொம்ப திருப்தியான கதை.
தேவையில்லாம விஜய் சார் துப்பாக்கியை தூக்கி இவர் கையில குதிரை போயிட்டார். யார் கையில?
இவர் இப்ப பெர்ஃபார்ம்
இவரு ஆமா, இப்ப துப்பாக்கியை திரும்பவும் தரமாட்டான்.
இல்ல இல்ல,
இவரு சிஎம் ஆவாரா அவரையா தெரியாது.
நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணே ஒண்ணு, எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க சில பேரு, விஜய் சார் வந்து துப்பாக்கியை கொடுத்தனாலதான் வந்து Sivakarthikeyan இவ்வளவு பெரிய மாசா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரா அப்படின்றாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், Sivakarthikeyan சார் கிட்ட துப்பாக்கி இல்ல, பீரிங்கன்னே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நடிப்பு திறமை உடையவர் Sivakarthikeyan. அதே மாதிரி சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் சாரோட இடத்த Sivakarthikeyan கேட்ச் பண்றாரா அப்படின்னு கேக்குறீங்க. அப்படி கிடையாது. நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், 2026க்கு அப்புறமா எப்படி இருந்தாலும் விஜய் சார் அரசியலுக்கு போயிட்டு அடி வாங்கிட்டு அங்கிருந்து திருப்பி சினிமாக்கு நடிக்க தான் வருவாரு. அப்போ அவர் என்ன தெரியுமா பண்ணணும்,
தேவையில்லாம துப்பாக்கி குத்துட்டோமோ, நம்மளே வச்சிருக்கலாமோ.
Sivakarthikeyan இடத்தை நோக்கி விஜய் போகணும். ஐயோ Sivakarthikeyan இடத்தை கேட்ச் பண்ணணும், அடுத்த Sivakarthikeyan விஜய் அப்படின்னு வரும். அது கூட பரவாயில்லைங்க, அடுத்த சூரி நானு. ஏன்னா சூரியன் எக்ஸ்ட்ரீமா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. நடிப்புனா என்னன்றத விஜய் சார் வந்து ஃபர்ஸ்ட் சூரி கிட்ட இருந்து கத்துக்கோங்க, Sivakarthikeyan சார் கிட்ட. டேய், சதீஷ் அளவுக்கு இவன் பாருங்க, சதீஷ் அளவுக்கு விஜய் கூட்டிட்டு போறான். அந்த
யோகி பாபு.
மதராசி அந்த படத்துல சொல்றான், இல்ல துப்பாக்கி யார் கையில இருந்தாலும் இல்ல நான் தான்டான்றான். அப்ப உனக்கு முன்னாடி வந்தவனையே நான் போட்டு அமிச்சிட்டேன், ரெண்டாவது நீ இருக்கிற. ஆனா இவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, கை துப்பாக்கி தான் குத்தாரு அவரு. இவன் அதை ஏக பாடி சவனா மாத்திட்டான்.
மாத்தியாச்சு, அவ்வளவுதான், வளர்ந்துட்டாரு.
திருப்பி தருவானான்னு தெரியலப்பா.
ஒன்னே ஒன்று தெரியும். திருப்பி நம்ம ஏன் வந்து இந்த படத்தை வந்து சப்போர்ட் பண்றோம்னா, ஒரு ஒரு நடிகன் என்ன தெரியுமா பண்ணணும், ஃபர்ஸ்ட் தன்னை நம்பி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு நல்ல கருத்தை கொடுக்கணுங்க, இவ்வளவுதாங்க. ஏன்னா இப்போ தமிழ்நாடு ஃபேன்ஸ் எப்படின்னு நான் சொல்லிக்கிறேன், தமிழ்நாடு ஃபேன்ஸ் எப்படி தெரியுமா, சும்மா சினிமாவை சினிமாவை பாருங்கன்றது கதை கிடையாது. அவன் சினிமாவை சினிமாவா பார்க்க மாட்டான், அவன் அதை தன்னுடைய ரியல் லைஃப்குள்ள எடுத்துட்டு போவான். இப்போ ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், போன படம் அமரன் வந்து நடிச்சாரு. ஒரு ஒரு இளைஞனுக்குள்ள என்ன தெரியுமா விதைய போட்டு போனாரு Sivakarthikeyan, அவன் அவன் தேசப்பற்றான். ஐயோ என்னடா நம்ம நாட்டுக்காக ஆர்மி ஆபீசர்ஸ் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களா, நம்ம ஒழுங்கா இருக்கணும், நம்ம நாடை நம்ம பார்க்கணும் அப்படின்ற விதையை யார் போட்டு போனா, Sivakarthikeyan போட்டு போனாரு. ஆனா உச்ச நடிகர் என்ன தெரியுமா பண்ணாரு, மில்லி உள்ள போனா போதும் கில்லி வெளியில வருவேன்னா அவன் அவன் ரோட்ல போயிட்டு மில்லிய போட்டு கில்லிய வெளியில விட்டான், ஜெயிலுக்கு போறான். இது யாரு, இதுக்கு யார் பொறுப்பு? இதுதான் நடிகன். ஒரு நடிகன்னா தன்னுடைய ஃபேன்ஸ்க்கு முடிந்த அளவுக்கு நல்ல கருத்தை சொல்லுங்க.
என்ன மெசேஜ்
இந்த படத்துல பாருங்க உங்களுக்கு, ஏங்க Sivakarthikeyan சார் வந்து எப்பவுமே ஒரு கருத்தோட வர்றாரு, அதனால தான் நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன். இந்த படத்துல உங்களுக்கு கன் கலாச்சாரம் ஒண்ணும் இல்ல. நீங்க நார்த் இந்தியாவுக்கு போங்க, அங்க அவன் அவன் பாக்கெட்ல கன் வச்சுட்டு இருப்பான். ஒரு மல்லிகை கடைக்கு போனா அவன் எடுத்து சுடுவான். ஏன்னா கன் கலாச்சாரம், இல்லீகல் கன்ஸ் அங்க ரொம்ப ஜாஸ்தி. அதே கன் கலாச்சாரம் தமிழ்நாட்டுல வந்தா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பாயிண்ட
இதுல ஒரு டைலாக் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊர்ல எப்படி ட்ரக்ஸும் கஞ்சாவும் அதிகமாச்சோ அந்த மாதிரி கன்ஸ் அதிகமாகும். போன வருஷம் வந்து 14 என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க நம்ம ஊர்ல. அது முந்தின வருஷம் 16 பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த என்கவுண்டர்லாம் இந்த ரவுடி சாவடிச்சது எல்லாமே கத்தியால. ஆனால் இதை இப்படியே விட்டுட்டா கன்று வந்துச்சுன்னா எல்லாருமே தெருக்கு தெரு சுட்டுன்னு சாவாங்க அந்த ட்ரக்ஸ் மாதிரி. அதனால அதை தடை பண்ணணும்னு சொல்லி இந்த
ஸோ இந்த கன் கலாச்சாரத்தை ஸ்டாப் பண்ணணும் எப்படின்றத ஒரு ஹீரோ சொல்லும் போது அது வந்து ஃபேன் பேஸ்ல போய் சேருது. ஒன்றும் இல்லை, இன்டர்வெல்ல வாஷ்ரூம் போறோம், அப்போ வந்து ஒரு 5-6 பசங்க பேசிக்கிறானுங்க, டே ஆமால கன் கலாச்சாரம் நம்ம ஊருக்குள்ள வந்துட்டா ஊர் கெட்டு போயிடுமே. ஸோ என்ன விதைக்கிறாரு அந்த உட்காந்து பார்த்த யூத் கிட்டயும் ஆடியன்ஸ் கிட்டயும் ஃபேன்ஸ் கிட்டயும் ஒரு நல்ல பாயிண்ட்டை போட்டிருக்காரு, ஒரு நல்ல கருத்தை போட்டிருக்காரு. இதுதாங்க வேணும். ஒரு நடிகன்னு சொன்னா நடிச்சுட்டு சம்பாரிச்சுட்டு வந்துட்டு போறது நடிகன் கிடையாது. நீ 250 கோடி இல்லை 300 கோடி கூட வாங்கு, ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்குற ஃபேன்ஸ் நாளைக்கு போய் கெட்டு போக கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கொஞ்சம் பேர் தான். அதுல ஒன்னு அஜித் சாரு, ஒன்னு ரஜினி சாரு, இன்னொன்னு வந்து நம்ம Sivakarthikeyan.
இந்த படத்தை வில்லன் ரோல பத்தி சொல்லுங்க. வில்லன் ரோல்,
வில்லன் கேரக்டர்லாம் வந்து பயங்கரமா இருக்குது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.